Nextgen நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நான் உங்கள் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. விசுவாச ஆண்டு ஆடி மாதம், அதாவது தேய்பிறை சப்தமி அன்னைக்கு ஆங்கில தேதி பார்த்தோம்னா பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை ஆக முப்பத்தி ஓரு நாட்கள் இந்த ஆடி மாதம் வர்றது. இந்த ஆடி மாதத்து வர்றது இது வந்து தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம். கடக மாதம் அப்படின்னு சொல்லுவாள். கடக சங்கராந்தி, அங்கே தை மாதம் ஸ்டார்டிங்கில் மகர சங்கராந்தி அப்படின்னு பேர். இந்த ஆடி மாதம் அப்படின்னாலே உள்ளூரில் இருக்கக்கூடிய தன்னுடைய ஊரில் உள்ள அத்தனை மாரியம்மனுடைய ஆலயத்திலையும் கூழ் வார்த்தல் நிகழ்ச்சி நடக்கும். ஆடி மாதத்துல எங்கள் ஊர் கோயிலில் கூழ் ஊற்றுறாங்க, அம்மன் கோயிலில் கூழ் ஊற்றுறாங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அந்த விசேஷங்கள்லாம் கடந்துக்கோங்க. முன்னோர்களுடைய தர்ப்பணம் தேதி தெரியல, இறந்தவர்களுடைய திதி தெரியல, நாள் தெரியல, நட்சத்திரம் தெரியல, ஏதோ தப்பு நடக்கு, என்னுடைய மூதாதையர்களுக்கு நாங்கள் எல்லாம் சரியாக பித்ரு தர்ப்பணம் பண்ணலை அப்படின்னா இந்த ஆடி அமாவாசை நீங்கள் அதை எடுத்துக்கலாம். மிகப்பெரிய ஒரு பாக்கியம் இந்த ஆடி கிருத்திகை. ஆமாம், அது இல்லாமல் கருட பஞ்சமி பெருமாளினுடைய ஆலயங்களில் பண்ணுறது. விவசாயத்திற்கு சார்ந்தோம் அப்படின்னா ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்கிறார். ஆமாம், அதுமாரி ஆடி பெருக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு காலம். ஆடி பெருக்கு தன்னுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு நடக்கக்கூடிய அந்த நிகழ்வு. இந்த மாதத்தில் வரக்கூடிய அந்த பூரம் நட்சத்திரத்தில் ஆடி பூரம், உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, எவ்வளோ விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்கிறது. மணமகன் மணமகளை தன்னுடைய வீட்டிற்கு அனுப்புதல், ஆமாம், இந்த நிகழ்வுகளும் நடக்கும். நம்ம திருமணமான புதுமண தம்பதிகளுக்கு இந்த மணமகளை தன்னுடைய வீட்டிற்கு, அதாவது பிறந்த வீட்டுக்கு கொண்டு போய் விடுவாங்க. அந்த ஒரு நிகழ்வுகளும் இந்த மாதத்தில் நடக்கும். இந்த மாதம் உங்களுடைய வளர்ச்சிகள் எப்படி இருக்க போகிறது, உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, இந்த மாதத்தில் எந்தெந்த மாதிரியான விஷயத்தில் நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும், எது உங்களுக்கு சாதகமாக இருக்குது, பன்னெண்டு ராசிக்கு நம்ம இப்போ பார்க்கலாம். வாங்க, வாழ்க வாழ்க வாழ்க. தனுசு ராசி அன்பர்களே, ஆமாம், ஆல்ரெடி சமசப்த பார்வையில் குரு பகவான் உங்களோட ராசியை பார்த்துன்னு இருக்கிறது அநேக சிறப்பு. கேந்திரஸ்தானங்களில் கிரகங்கள் இருப்பது கூடுதல் சிறப்பு. ஆமாம், இதில் ரெண்டு பார்ட்டாக உங்களுக்கு கிரகங்கள் வந்து இப்போ வேலை செஞ்சுன்னு இருக்கு. கேந்திரத்தில் சனி பகவான் செஞ்சு பண்ணின்னு இருக்கார். ஏழாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறார். இப்போ பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல செவ்வாய் வர்றார். குருவுக்கு கேந்திரத்தில் செவ்வாய், ஆமாம், எப்படிப்பட்ட யோகம் பாருங்கள் உங்களுக்கு. இந்த மாதம் அநேக மாதம். ஆமாம், தொழிலில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி. தொழிலில் நிறைய போட்டிகள் இருக்கும், பொறாமைகள் இருக்கும். இந்த போட்டி பொறாமைகளை மீறி உங்களுடைய வெற்றிகள் இருக்கும். இதுதான் சப்ஜெக்ட். ஒரு வெற்றி பெறணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அதற்கு எத்தனை பேர் போட்டி போடுறாங்க? எல்லாரும் திறமை இல்லாதவங்களா? அப்போ வெற்றி பெற்றவன் மட்டும்தான் திறமையானவனா அப்படின்னா அதெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த பங்கேற்கக்கூடிய அத்தனை நபர்களும் திறமையான நபர்கள் தான். அவங்களுக்குள்ள அத்தனை திறமைகள் இருக்கிறதுனால தான் அந்த போட்டிக்குள்ளே வராங்க. அப்படிப்பட்ட போட்டி நடக்கக்கூடிய நிகழ்வுகள், அறிவாளிகளோடு மோதக்கூடிய போட்டிகளில் இப்போ இந்த தனுராசி நேயர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கப் போகிறது. ஆமாம், அது தொழில் ரீதியான வெற்றிகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வாடிக்கையாளர்கள் நிறைய வருவார்கள், நல்ல வியாபாரம் ஆகும் உங்களுக்கு. நிறைய நிறைய தொழிலில் முன்னேற்றத்துக்கு உண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு தற்சமயம் இப்போ கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும் அப்படின்ற விஷயத்தை எடுத்துக்கலாம். வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் விற்பது வாங்குவது தொடர்பான விஷயத்தில் கூடுதலான கவனம் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் எழுதும் பொழுதும், பத்திரம் சார்ந்த விஷயங்கள் நடக்கும் பொழுதும், பாகப்பிரிவினை நடக்கும் பொழுதும், அப்போ வீட்டினுடைய எல்லைக்கோடுகளை பிரிக்கும் பொழுதும், பட்டா மாற்றும் பொழுதும், இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும், நிதானமாக ஏற்படணும், ஒன்றுக்கு மேற்பட்ட முறை பரிசீலனை பண்ணி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய முயற்சிகள் ஒன்றுக்கு மேற்பட்ட முயற்சிகளாக இருக்கும், அது வெற்றிகள் பெறக்கூடிய முயற்சிகளாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படும். விவசாயத்தில் மிகப்பெரிய ஒரு அபரீத வளர்ச்சி அடைவீங்க. ஆமாம், விவசாயம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய தனுராசி என்பர்கள் எல்லாமே இப்போ கூடுதல் பலம், நல்ல விலை போகும் சார் உங்களுக்கு. உங்களுடைய உற்பத்தி திறன் அதிகரிக்கும், மகசூல் நல்லாயிருக்கும், கால்நடைகள் நல்லாயிருக்கும், கால்நடைக்காக எந்திரம் வாங்குவது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. திருமணம் சார்ந்த நிகழ்வுகளில் கடன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், திருமணத்திற்காக கடன் வாங்குவது, சுப செலவுக்காக கடன் வாங்குவது, அப்போ உத்தியோகத்திற்காக கடன், தொழிலுக்காக கடன் வாங்குவது, தொழிலில் நான் சக்ஸஸ் பண்ண போகிறேன் சார், தொழிலில் ஒரு ஏற்றம் வேணும் சார், இப்படிலாம் இதெல்லாம் கடன் வாங்குறது, இதெல்லாம் இந்த மாதத்தில் நடக்கும். அந்த கடன் உங்களுக்கு வாழ்க்கையை உயர்த்தி தரும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆமாம், தனுராசி நேயர்களுக்கு மட்டும் கடன் வாங்குறாங்க அப்படின்னா அது நீண்ட நாள் கடனாக போடும், உடனே முடிஞ்சிடணும்னு நினைக்கவே கூடாது, போயிட்டே இருக்கும். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு வாங்குவதை தவிர்க்கணும்.
ஆமாம், அஷ்டமஸ்தானத்தில் இப்போ சூரிய பகவான் போகிறார். அப்போ தந்தைக்கு அவதிகள் உண்டாகும். தந்தை வழி உறவுகளில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் உண்டாகும். பங்காளி சார்ந்த பிரச்சனை, சொத்து சார்ந்த பிரச்சனை, வழி பிரச்சனை, காம்பவுண்ட் பிரச்சனை, எதிர் வீட்டுக்கார் பிரச்சனை, இது எல்லாமே ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்துடும். இதெல்லாம் சற்று கூடுதலாக ஒரு கவனத்தை எடுத்துக்கிறது நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இப்பொழுது உங்களுக்கு வெற்றியை தரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். சகோதர வழி உறவுகளில் வெற்றியை தரப்போகிறது. உங்களுடைய சுய முயற்சிகள் வெற்றியை தரப்போகிறது. சிறு குறு தொழில்கள் பண்ணக்கூடியவர்கள், அநேக இந்த டிரைவர்ஸு, இந்த சீருடை சார்ந்த பணி செய்கிறவங்க, இந்த நர்ஸு, அதான் அந்த மருத்துவத்தில் வேலை செய்யக்கூடிய இந்த நர்ஸுங்களாம் எல்லாருக்குமே மனம் மகிழும்படியான ஒரு மாதமாக இந்த மாதம் அமையப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். திருமணம் சார்ந்த விஷயங்கள் நல்ல விஷயங்கள். ஆமாம், ஏன்னா சுக்கிரன் குரு ஏழாம் இடத்துல இருக்கிறாங்க. ஏழுக்குரியவன் புதன் பகவான் இங்கே அஷ்டமஸ்தானத்தில் பயணிக்கிறாங்க அப்படின்னுக்குள்ள அதான் ஆல்ரெடி சொல்லியிருக்கனே. ஆமாம், நல்ல மனைவி வருவா, நல்ல கணவன் வருவா. அந்த ஜாதகங்கள்லாம் வருதுன்னுக்குள்ள ரொம்ப கூடுதலான கவனம் பண்ணிட்டு அதை எடுத்து பார்க்குறது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டாவது திருமணம் இப்போ இது யோகத்தை தரும் அப்படின்னு சொல்லலாம். ஆமாம், ஏற்கனவே ஒரு திருமணமாகி டைவர்ஸ் ஆகிடுச்சு, ரெண்டாவது திருமணம் நடத்துறதுக்காக காத்துன்னு இருக்கேன், நல்ல மனைவி வரணும், நல்ல கணவன் வரணும்னா அதுக்குண்டான காலங்கள் இந்த காலங்கள் நீங்கள் முயற்சி செய்யலாம். அதுக்குண்டான விஷயங்கள் எல்லாமே இப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லப்படலாம். தூரதேச பயணம் அமையும், அதுவும் தொழிலுக்காக தான் அமையும். இப்போ எல்லாமே உங்களுடைய, ஏன்னா சுயம்புவாக இப்பொழுது நீங்கள் செயல்படுகிறீர்கள். திரிகோணத்தில் கிரகங்கள் இருப்பது அதிர்ஷ்டம். அப்போ கேந்திரத்தில் கிரகங்கள் வருவது முயற்சி. அப்போ இந்த காலகட்டத்தில் எல்லாவித சகல முயற்சிகளும் உங்களுக்கு திருவினையாக்கும். தைரியமாக செய்யுங்க சார், தன்னம்பிக்கையோடு செய்யுங்க, வெற்றி மீது வெற்றி உருவாகும். ஆனால் அனைத்தையும் நீங்கள் தான் தேடி போகிற மாதிரி சூழ்நிலைகள் எல்லாமே கிடைச்சிடும். தேடி போகணும் சார். ஆமாம், படிப்பினை நல்லாயிருக்கும். உங்களுடைய பிள்ளையாண்டானுக்கு எல்லா விஷய சகல சௌகரியங்களும் கிடைக்கும். பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு தொழில் கிடைக்கும் சார். முதல்ல கண்டிப்பாக தொழில் கிடைக்கும். இந்த எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் துறையில் இருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு வாய்ப்புகள் பிரகாசமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஆமாம், வெப்ப தொடர்பான நோய், நீர் சார்ந்த நோய், ஏற்கனவே நுரையீரல் சார்ந்த பிரச்சனை இருக்குது, இதயம் சார்ந்த பிரச்சனை இருக்குது, கிட்னி சார்ந்த பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மருத்துவத்தை கூடுதலாக எடுத்துக்கொள்ளணும். கவனக்குறைவாக இருக்கக்கூடாது. ஆமாம், இந்த மாதத்தில் வயிறு ப்ளஸ் வயிறு சார்ந்த ரோகங்கள், ஆமாம், குடல் சார்ந்த ரோகங்கள், பிறப்புறுப்பு சார்ந்த ரோகங்கள், அப்போ ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் அதுக்குண்டான மருத்துவத்தோடு நீங்கள் தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு சொல்லப்படும்.
இந்த ஆடி மாதத்தில் இந்த தனுர் ராசி நேயர்கள் இந்த மாதத்தில் இருந்தால் ஏன்னா தட்சிணாயன காலங்கள் தொடங்க போகுது. சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். சூரிய நமஸ்காரம் பண்ண ஆரம்பிங்க. வெற்றி மீது வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க வாழ்க வாழ்க.